வணக்கம் நண்பர்களே, கிராமத்தான் ஆடு வளர்ப்பு முறை யூடியூப் சேனலுக்கு தங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வருட பக்ரீத், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பக்ரீத்துக்கு வளர்த்த நம்ம எட்டயபுரம் பொட்டுக்குட்டிகள் என்ன லாபம் கிடைச்சிருக்குன்னு நம்ம விரிவாக பார்ப்போம். நம்ம குட்டி வாங்கிய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கியிருக்கோம். அதாவது நவம்பர் மாதம் எட்டாந்தேதி வாங்கியிருக்கோம். வாங்கின குட்டிகளோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா மொத்த எண்ணிக்கை எண்பத்தி நாலு, சரிங்களா? ஒரு குட்டியினோட விலை வந்து ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு புள்ளி எட்டு மூணு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டி வாடகை எல்லாம் சேர்த்து தான், சரிங்களா? அவனை ஒரு ஜோடியின் விலை பதினோராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு ஆறு. நம்ம பார்த்தோம்னா பதினோராயிரத்தி நானூறுரூவா ரவுண்டாக வச்சுக்கிடுவோமே, சரிங்களா? அப்படின்னா நம்ம மொத்தம் வாங்கிய தொகை எண்பத்தி நாலு குட்டி வாங்கிய தொகை மொத்தம் நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா வருது. வண்டி வாடகை எல்லாம் சேர்த்து தான் இது வந்து, சரிங்களா? குட்டியினுடைய இறப்பு விகிதம் பார்த்திங்கன்னா அஞ்சு குட்டி, சரிங்களா? குட்டியினுடைய இறப்பு வந்து மொத்தம் அஞ்சு குட்டி, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டி கால் உடஞ்சிருச்சு. நைட் நேரம் அந்த பூனைகள் இந்த மாதிரி இதில் பார்த்து எப்படியோ கால் உடஞ்சிருச்சு. அதை வந்து நம்ம விற்பனை பண்ணிட்டோம். எவ்வளோக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்க்கு குட்டியை விற்பனை பண்ணிட்டோம், சரிங்களா? நம்ம குட்டி மொத்த குட்டி விற்பனை பண்ணது பார்த்திங்கன்னா எழுபத்தேழு குட்டி, சரிங்களா? எழுபத்தேழு ப்ளஸ் அஞ்சு எண்பத்தி ரெண்டு, ரெண்டு குட்டி வந்து நம்ம கால் உடஞ்சி விற்பனை, மொத்தம் எண்பத்தி நாலு குட்டி, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீவன செலவு நம்ம மொத்தமாக அந்த குட்டி வாங்கிய நாள்லேருந்து விற்பனை செய்த நாள் வரைக்கும் நமக்கு தீவன செலவு எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடர் தீவன செலவு மொத்தம் மூணு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி சாரி மூணு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா வருது, சரிங்களா? அடர் தீவனம். உலர் தீவன செலவு நம்ம சோழநாத்து போட்டதை பற்றி பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூவா வருது. இதர செலவு நம்ம பெட்ரோல் போட்டது வச்சு நம்ம டூ வீலர்லாம் இது பண்ணுவோம், மெடிசன் வாங்க போனாலும் சரி வச்சாலும் சரி, அதுக்கு செலவு இதர செலவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரரூவா. ஆக மொத்தம் தீவன செலவுன்னு பார்த்திங்கன்னா இந்த தீவன செலவுன்னு பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா. இந்த அடர் தீவன செலவுலேயே நம்ம மருத்துவ செலவு சேர்த்துக்கிட்டோம், சரிங்களா? அதை நம்ம கணக்கிடணும்னு நினைக்க வேண்டாம். அடர் தீவன செலவுலேயே நம்ம மருத்துவ செலவை மொத்தமாக சேர்த்துக்கிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி வாங்கியது ப்ளஸ் தீவன செலவு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி வாங்கியது பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் தீவன செலவு மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா. ஆக மொத்தம் ரெண்டையும் சேர்த்தா எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வருது மொத்தம் குட்டி வாங்கியது ப்ளஸ் தீவன செலவு. சரிங்களா? அடுத்து பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா மொத்த குட்டி விற்பனை செய்தது பார்த்து பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு குட்டி விற்பனை செஞ்சுருக்கோம். விற்பனை செய்த நாள் பார்த்தீங்கன்னா விற்பனை செய்த நாள் வந்து இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி நம்ம விற்பனை செஞ்சுருக்கோம். விற்பனை செய்த குட்டியில் எண்ணிக்கை எழுபத்தேழு குட்டி நம்ம விற்பனை செஞ்சுருக்கோம். அதோட மொத்த எடை பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு குட்டியோட மொத்த எடை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றேழு புள்ளி ஒம்பது இருந்திருக்குது. சரிங்களா? நம்ம குட்டி விற்பனை செஞ்ச உயிர் எடையோட விலை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபா. சரிங்களா? அப்படின்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றேழு புள்ளி ஒம்பது இன்ட்டு ஐநூற்றி இருபது ரூபா போட்டால் மொத்தம் பதினஞ்சு லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபா வருது. சரிங்களா? நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எடை போட்டது பதினோரு மணிக்கு. குட்டி வாங்கினவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ தீவனம் போடுறீங்களோ அந்த தீவனத்தை மட்டும் கழிச்சிக்கோங்க, கழிச்சிட்டு மொத்த எடையை போடுங்க அப்படின்னாங்க. நம்ம அதெல்லாம் பண்ணலை. நம்ம என்ன பண்ணிட்டோன்னா ஒரு குட்டிக்கு ஒரு கிலோ கழிச்சிக்கிட்டோம். எழுபத்தேழு குட்டி எழு நம்ம தீவனம் போட்டது இருபத்தஞ்சி கிலோ. சரிங்களா? எழுபத்தேழு குட்டிக்கு காலையில் தீவனம் போட்டது. ஆனால் தீவனம் திங்கவே இல்லை, அவங்க அதுங்களே வந்துட்டாங்க. ஆனால் இருந்தாலும் தீவன காலையில் அப்படியே தான் கிடந்துச்சு. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் நம்ம எழுபத்தேழு கிலோ வந்து கழிச்சிக்கிட்டோம், ஒரு குட்டிக்கு ஒரு கிலோ. அப்போனா கழிச்சது பார்த்திங்கன்னா மொத்தம் கழிச்சது போக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது புள்ளி ஒம்பது. சரிங்களா? அப்போனா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது புள்ளி ஒம்பது இன்ட்டு ஐநூற்றி இருபது போட்டோம்னா மொத்தம் பதினாலு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு ரூபா வருது நமக்கு கிடைக்கப்பட்டது குட்டி விற்பனை பண்ணது. சரி, நம்ம லாபம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்ப்போம். குட்டி வாங்கியது ப்ளஸ் தீவன செலவு மைனஸ் விற்பனை செய்தது. சரிங்களா? குட்டி வாங்கியது பார்த்திங்கன்னா ஏற்கனவே பார்த்துருக்கோம், நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபா. சரிங்களா? அப்புறம் தீவன செலவு பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா மைனஸ் விற்பனை செஞ்சது பார்த்திங்கன்னா பதினாலு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு ரூபா நம்ம விற்பனை பண்ணியிருக்கோம். ரெண்டையும் கழிச்சோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னா பார்த்திங்கன்னா வாங்கியது ப்ளஸ் தீவன செலவு மைனஸ் விற்பனை, இது ரெண்டையும் கழிச்சோம்னா நமக்கு கிடைக்கப்பட்ட லாபம் வந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு ரூபா வருது. ப்ளஸ் ஏற்கனவே கால் உடஞ்சது ஒரு பதினோராயிரம் ரூபாய்க்கு விற்றுருந்தோமா, அதை சேர்த்தோம்னா மொத்தம் ஆறு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு ரூபா நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? நம்ம அந்த குட்டியை வந்து மொத்தம் எத்தனை நாளைக்கு வளர்த்துருக்கோம் அப்படின்னா ஆரம்ப நாள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதான் நவம்பர் மாதம் எட்டாந்தேதி வாங்கியிருக்கோம். விற்பனை செய்த நாள் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆக மாதம் ஆக மொத்தம் நம்ம இப்போ குட்டி வளர்த்த நாள் பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தொம்போது நாள் வளர்த்துருக்கோம். சரிங்களா? நூற்றி அறுபத்தொம்போது நாளைக்கு நமக்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்கிது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு நாள் சம்பளம் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபா கிடைக்கிது நமக்கு சம்பளம் வந்து. அப்புறம் ஒரு மாத சம்பளம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு ரூபா கிடச்சிருக்கு நமக்கு. இந்த பேஜு கிடைச்ச லாபம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு ரூபா. இவ்வளோ கிடைக்குமா அப்படின்னு கண்டிப்பான முறையில் நீங்கள் உங்களுடைய கேள்வி எழும்பலாம். கண்டிப்பாக நமக்கு கிடைச்சிருக்கு. கிடைச்சது தான் நம்ம இந்த சேனலில் பதிவிட்டிருக்கோம். இது முழுக்க முழுக்க நம்ம வாங்கி எத்தனை நாள் வளர்த்துருக்கோம், செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயிலாக தான் இதில் நம்ம போட்டிருக்கிறோம். இது போட்டிருக்க அனைத்துமே உண்மையானது தான். ஒரு ரூபாய்க்கு ஒரு ஊசி வாங்கினாலும் வாங்கினாலும் அந்த கணக்கு முதற்கொண்டு நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். சரிங்களா? நமக்கு இந்த வருட பக்ரீத்துக்கு இவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு, இத்தனை நாள் வளர்த்துருக்கோம், இது கிடச்சிருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக போட்டிருக்கோம். அடுத்த பேஜ் நம்ம மயிலம்பாடி எடுத்துருக்குறோம்.